வணக்கம், நான் பரிசுல நிக்கிறேன். சத்தியம்ன்ற இடத்துல தான் நிக்கிறேன். சோதோ சோசியோ கல்ச்சுரல் கேமா என்ற ஒரு சென்டர் இங்க இங்க வந்து பிரெஞ்சு மொழி கற்றுக் கொடுக்கிற ஒரு சென்டரா இருக்குது. பிரெஞ்சு மொழி என்று சொன்னால் பள்ளிக்கூடம் இல்ல, இது பிரெஞ்சு தெரியாத வெளிநாட்டவர்களுக்கு பிரெஞ்சு மொழியை கற்றுக் கொடுக்கிறதாகவும் வேற சோசியல் சர்வீஸ் ஒரு சென்டரா இருக்குது. இங்க பல கண்காட்சிகள் நடைபெறது, பல விழாக்கள் நடைபெறது. இவர்களால இங்க கற்றுக்கொள்ற மாணவர்களை வச்சு அவர்கள் நிறைய நிகழ்வுகள் செய்வினம். அதே போல இன்றைக்கு எக்ஸ்போசிஷன் டீசர் லியன் என்று சொல்லி ஒரு கண்காட்சி செய்திருக்கணும். டீசர் என்று சொன்னால் தையல் வேலை செய்யறது, அதாவது நூலை வச்சு நெய்யிற வேலைகளை தீச தீசை பண்றேன்னு சொல்லுவோம். அப்ப எக்ஸ்போசிஷன் தீசே லியான்னு சொன்னால் நூல்களை வச்சு நெஞ்ச ஒரு கண்காட்சிகளை இன்றைக்கு செய்திருக்கணும். இங்க கற்றுக்கொண்டு இங்க பிரெஞ்சு கற்றுக்கொண்டிருக்கிற மாணவர்களை வச்சு, அதாவது வந்து ஊர் மக்களை வச்சு இந்த கண்காட்சி செய்யப்படுது. இதுல Tamil மரபு சார்ந்த, Tamil பண்பாடு சார்ந்த கண்காட்சியும் வைக்கப்பட்டிருக்குது. ஓவியர் கீர்த்திகா அவர்களுடைய அழகான இரண்டு ஓவியங்கள் இங்க ஒரு முக்கியமான ஓவியங்களா காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த கண்காட்சி மே பதினாறாம் தேதியில இருந்து, அதாவது இன்றையில இருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் நடைபெற போகுது. தினமும் இந்த கண்காட்சியை வந்து பார்க்கலாம். சில நாள்கள்ல ஞாயிற்றுக்கிழமை கூட்டு மே பதினாறு தொடக்கம் ஜூன் ஆறு வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்க இருக்குது. இன்றைக்கு வர முடியாதவர்கள் நாளையிலிருந்து இங்க வந்து பார்க்கலாம். இன்றைக்கு அது திறப்பு விழா வந்து நடைபெற்று இருக்குது. அதான் நிறைய மக்கள் இருக்கணும். நாளையிலிருந்து தொடர்ந்து இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். அதாவது இந்த காட்சிப்படுத்தல் இருக்கும். நீங்கள் எப்பவும் வந்து இங்க பார்க்கலாம். மேலதிக செய்திகள் வேண்டுமென்றால் சோம்சதி கீமா என்ற நாம் அவர்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு மேலதிக விவரங்கள் தருவினம். வணக்கம்.
ஓவியர் கீர்த்திகா தன்னுடைய ஊர் மக்களோடு இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் ஒரு ஓவிய கண்காட்சி அல்லது கை வேலை கண்காட்சி தான் கீமார் என்ற சென்டரில் நடக்கிற இந்த நிகழ்வு. அந்த ஊர் மேயர் அந்த நிகழ்வை திறந்து வைக்க நிகழ்வு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வை திறந்து வைத்த மேயரும் அவரோடு வந்திருந்தவர்களும் இந்த கீமார் சென்டரில் பணிபுரிபவர்களும் இந்த நிகழ்வு சார்ந்து என்னென்ன பேசுகிறார்கள் என்று கேட்போம் வாருங்கள்.
Mesdames, Messieurs, les enfants, j'ai aperçu beaucoup d'enfants ce soir. L'exposition qui nous rassemble ce soir est le symbole d'une passion, d'une dynamique, d'un partage, de la reconnaissance de la culture de chacune. C'est l'aboutissement d'un projet qui a germé au cours d'échanges dans le cadre des A S L, et je laisserai les collègues qui sont, qui sont à l'initiative en parler. Donc c'est un projet qui a mûri petit à petit car il a fallu cheminer chacune à son rythme. C'est un projet qui a attiré au fur et à mesure de son cheminement d'autres participants au féminin et qui est devenu un projet collectif, sensible et mouvant. Tout s'articule autour du fil.
Le fil, c'est aussi la passion de ces apprenantes de français, point de départ et fil conducteur de l'exposition. De fil en aiguille, de fil en tissu, de fil en tricot, en broderie, en canevas, au crochet, même de la peinture sur tissu. Sans oublier le fil qui relie symboliquement entre elles, le fil rouge, qui relie symboliquement entre elles les œuvres et les photos des participants. Ce lien social qui est au cœur du centre. Alors, tisser du lien entre qui et qui? Entre les protagonistes, bien sûr, de cette exposition, et avec nous aussi, observateurs aujourd'hui, car ce, ce lien génère des, des, des émotions. Les textes qui accompagnent les photos parlent bien mieux que je ne saurais le faire des émotions générées par ce projet. Donc je disais tout à l'heure dynamique, effectivement dynamique, car cette exposition est le résultat de l'envie, et l'envie est un moteur puissant, de l'envie des apprenantes des A S L, des femmes qui fréquentent les ateliers famille, des bénévoles, mais aussi de l'implication de Marie, d'Isabelle, de Claire, de Fatima.
அடுத்ததாக ஈழத்து பெண்ணான கீர்த்திகா அவர்களை வாழ்த்தும் வண்ணமும் அவருக்கு ஆதரவு கொடுக்கும் வண்ணமுமாக பல தமிழர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்திருந்தார்கள். அதில் ஒரு சிலரிடம் மட்டும் நான் பேட்டி கண்டிருந்தேன். அவர்கள் இந்த நிகழ்வு சார்ந்து என்ன கூறுகிறார்கள் என்று பார்ப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு ஓவிய கண்காட்சியில உங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கீர்த்திகாண்ட ஓவிய கண்காட்சி. முதல் தடவை நீங்க வந்திருந்தீங்க குழந்தைகளோட, இந்த முறை மனைவியாரோட துணையோட வந்திருக்கிறீங்க. எப்படி இருக்குது இந்த கண்காட்சி?
எங்களோட Tamil கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் முகமாக கீர்த்திகா ஓவியம் வரைஞ்சிருக்கிறார். மிகவும் நன்றாக இருக்கின்றது. இந்த எனக்கு பிடித்தது இந்த பனை ஓலையில் நமது கலாச்சாரத்தை காட்டியது, பிரான்சுக்கு காட்டிய விதம்.
காட்டிய விதம்
நார்மலா தமிழர் பண்பாட்டு பொங்கல் நார்மலா பிரான்ஸ்ல எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த பனை ஓலையில் சித்திரம் வரைகிறதுன்றது கீர்த்திகாவின் மிகவும் சிறந்த ஒரு ஆர்டிஷியன். எனக்கு மிகவும் நன்றாக பிடித்துள்ளது.
பெரிய ஒரு தேடல் தானே அந்த அந்த ஓவியத்துக்குள்ள நிறைய ஒரு கைவண்ணங்கள் செய்து கைவேலைகள் செய்து
ஓ கைதை பண்ண அதுவும் அந்த பனை இந்த சணல் நூல்ல பின்னிருக்கிறா சாக்கு, அதுக்குள்ள ஒரு மிளகாய் காய போட்டிருக்கிறா இந்த ஓலையில்.
சாக்கு காய
அடுத்த இந்த ஈக்கு வேலி, ஒரு அம்மா ஒரு ஆள் பனை ஓலையில் பனை ஓலையில இல்ல தென்னோலையில் வே கிடுகு, மேல கிடுகு.
வேலி
இது பனங்குட்டார். பனம் பழத்தில் இருந்து வரும் சாறை புளிந்து இந்த பதப்படுத்தி இதுக்குள் ஊத்தி செய்யும் ஒரு கை சிறந்த எங்கள் பனக்கட்டி.
பனை அதுக்குள்ள பனை பனங்கட்டி.
மிகவும் சிறப்பாக உள்ளது. இதை மேலும் ஊக்குவிக்கும் முகமாக சத்திரியோன் மேரி இதை ஊக்குவிக்கும் முகமாக இதை நடைமுறைப்படுத்தியுள்ளது. நமக்கு ஒரு கலாச்சாரத்துக்கு வர வரப்பிரசாதம்.
நன்றி நன்றி. உண்மையிலேயே இப்படியான நிகழ்வுகளுக்கு எம்மவர் பங்கு கொள்வது குறைவு. அப்படி பங்கு கொண்டாலும் எம்மவர் வந்து வாழ்த்துறது குறைவு. ஆனால் இருமுறை நான் உங்களை இங்க பார்த்திருக்கிறேன். உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது. தொடர்ந்து உங்களுடைய ஊக்குவிப்புகளை கொடுத்து கொடுக்கணும்.
மிக்க நன்றி,
அதே போல நாங்க பிள்ளைகளுக்கு கொடுக்க எங்களோட பிள்ளைகளும் அதோட வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
இப்படியாக கீமார் சென்டரில் வரும் ஜூன் ஆறாம் திகதி வரை கைவேலை மற்றும் ஓவிய கண்காட்சி நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் முக்கியமாக ஈழத்து பெண்ணான கீர்த்திகா அவர்களின் இரண்டு ஓவியங்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. இது கைவேலைகள் நிறைந்த ஓவியங்கள் என்றுதான் கூற வேண்டும். இந்த ஓவிய கண்காட்சியை சென்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால் திங்கள் முதல் சனி வரை காலை பத்திலிருந்து மாலை ஐந்து மணி வரை சத்தியம் என்ற மெட்ரோவில் இறங்கி கீமார் என்ற சென்டருக்கு போக வேண்டும். போனீர்களானால் இந்த ஓவியங்களையும் கைவேலைகளையும் பார்த்து மகிழலாம்.
ஓவிய கண்காட்சியில பொங்கலும் வச்சிருக்கணும் சாப்பிடறதுக்கு. சக்கரை பொங்கல், ஓவியரே தந்த கையால செய்த சக்கரை பொங்கல், வேற வேற சாப்பாடுகளும் வைக்கப்பட்டிருக்குது.
இது எங்களுடைய ஈழத்து பெண்ணுக்கு ஆதரவு கொடுப்பதோடு தமிழருடைய ஒற்றுமையை பிற நாட்டவர்களுக்கு எடுத்து கூறும் விடயமாகவும் இருக்கும். இன்னொரு விடயத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரியாளவன். நன்றி, வணக்கம்.